Lean body அப்படிங்கிறது வந்து இந்த அண்டர் வெயிட்ல ரொம்ப தின்னா, மசில்ஸ் எதுவும் இல்லாம, போன் திக்னஸ் இல்லாம ரொம்ப ஸ்லிம்மா இருப்பாங்க இல்லையா, அந்த பிஎம்ஐ ஸ்கோர்லாம் ரொம்ப லோவா இருந்து அந்த தின் ஃப்ரேம் பாடி ஃப்ரேம் இருக்குல்ல, அதுதான் Lean Body நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அதுக்கு பேர் Lean Body இல்ல, அதுக்கு பேர் எக்டோமார்பிக் டாமினன்ட் பாடி. இப்போ ஒபிசிட்டில எப்படி ஹெல்த் ரிஸ்க் நிறைய இருக்குதோ அதே மாதிரி இந்த மாதிரி extremely thin body frame ectomorphic dominant body டைப்லயும் உடல் உபாதைகள், நோய்கள் வர்றதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. கொஞ்சம் கூட எக்ஸசைஸ் பண்ணாம, நம்ம உடம்புக்கு தேவையான நியூட்ரிஷன் ஒழுங்கா தேவையான அளவுக்கு சப்ளை பண்ணாம அடிக்கடி நோய்கள் வந்துட்டே இருக்குன்னா அந்த உடம்பு வந்து இந்த எக்டோமார்பிக் பாடி டைப்புக்கு போறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. அது சிலர்லாம் சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு இந்த மாதிரி உடல்வாக இருந்துட்டே இருக்கும், இந்த எக்டோமார்பிக் டாமினன்ட் பாடி டைப். இந்த எக்டோமார்பிக் டாமினன்ட் பாடி டைப் வந்து யாருனாலும் வரலாம். இந்த சின்ன வயசுல இருந்தே இந்த பாடி ரொம்ப தின் பாடி ஃப்ரேம் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்ல, ரொம்ப மஸ்குலரா அத்லெட்டிக்கா இருக்கிறாங்க, அவங்க வந்து எக்ஸசைஸ் பண்றதை நிப்பாட்டிட்டாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு மேஜர் ஹெல்த் இஷ்யூ வந்துருச்சு, அதுக்கப்புறம் அவங்களால போதுமான அளவுக்கு சாப்பிட முடியல, எக்ஸசைஸ் பண்ண முடியல அப்படின்னா ஈவன் ஃபிட் இண்டிவிஜுவல்ஸ் கூட இந்த மாதிரி எக்டோமார்பிக் பாடி டைப்புக்கு ஸ்விட்ச் ஆக சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி ஒபிசிட்டி, எக்ஸசிவா வெயிட் கெயின் பண்ணவங்க, ஓவர் வெயிட் கேட்டகரிஸ், இவங்களும் வந்து அன்ஹெல்தி வெயிட் லாஸ் ட்ரை பண்ணாங்கன்னா, நேற்று முதல் கூட ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன் கேகெக்சியா பற்றி. இந்த மாதிரி unintentional unhealthy weight loss process மூலமா கூட ஓவர் வெயிட்டா இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி தின் பாடி ஃப்ரேமுக்கு வர வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி வெயிட் லாஸ் பண்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜி அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அந்த வெயிட் லாஸ் மெக்கானிசம் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. அவங்களுக்கு தேவை வெயிட் ஸ்கேல போய் நின்னா அந்த பாடி வெயிட் வந்து கம்மியா காட்டணும், அவ்வளவுதான். ஆனா அவங்களோட பாடி டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்த்தா அது பாசிட்டிவ் இல்லை, அது வந்து எக்டோமார்பிக் டாமினன்ட் பாடி டைப்பை நோக்கி போயிட்டு இருக்கு. நான் இன்ட்ரோடக்ஷன் சொன்ன மாதிரி இந்த எக்டோமார்பி டாமினன்ட் பாடியா மாறுறப்போ அங்கேயும் ஹெல்த் ரிஸ்க் இருக்கதான் செய்யுது. இன்னொரு முக்கியமான பாசிபிலிட்டி, நம்ம அந்த ரொம்ப தின் பாடி ஃப்ரேம் நோக்கி நம்ம பாடி டிரான்ஸ்ஃபார்ம் நெகட்டிவா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறதுக்கு ஏஜிங் ப்ராசஸ். இந்த ஏஜிங் ஆகிறப்போ உடற்பயிற்சி செய்யாதவங்களுக்கு டெஃபினட்டா அவங்களுக்கு வந்து இந்த மசில் மாஸ்லாம் கம்மியாகும் த்ரூ சார்கோபீனியா அப்படிங்கிற ஒரு டிசீஸ் மூலமா. ஸோ சார்கோபீனியா அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு இயற்கையா நிகழக்கூடிய ஒரு நோய் மாதிரி தான். அது நம்ம தசைகளோட அளவெல்லாம் கம்மி பண்ணும், நம்ம உடலுடைய இயக்கங்களை வந்து முடக்கும். ஸோ இந்த மாதிரி சார்கோபீனியா மூலமா முதுமை அடையும் போது பாடி வெயிட் கம்மியாக சான்சஸ் இருக்கு. அந்த மாதிரி அப்படி எக்டோமார்பி பாடி டைப் மூவ் ஆகும்போது அந்த மாதிரி இண்டிவிஜுவல்ஸ் நம்ம பார்ப்போம், அவங்களுக்குலாம் ஹெல்த் ரிஸ்க் வந்து வந்துகிட்டே இருக்கும், அவங்களுடைய லைஃப் ஸ்பேனும் கம்மியாகிடும்.
Lean Body அப்படின்னா மசில் வெயிட், போன் வெயிட் இது வந்து டாமினண்ட்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து உடல் வந்து ஈஸியாக வந்து வெயிட் கெயின் பண்ண முடியாத அளவுக்கான சக்தி ஒன்று இருக்குது, அது வந்து எக்டோமார்பி. அதுக்கு அடுத்து தான் வந்து ஃபேட்னஸ், அதுக்கு பேர் வந்து எண்டோமார்பி. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஸ்கோர் இருக்கு இல்லையா, மீசோமார்பி ஸ்கோர் வந்து ஜாஸ்தியாக இருக்கணும். அதுக்கடுத்து எக்டோமார்பி ஸ்கோர் வரணும். அதுக்கு அடுத்து தான் வந்து இந்த degree of fatness endomorphy score வரணும். இந்த மாதிரி பாடி டைப் வந்து நம்ம கொண்டு வர்றது வந்து ஈஸி கிடையாது. ரொம்ப சின்ன வயசுலேயே அதுக்கான உழைப்பை போடணும். இந்த பாடி டைப் யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தா நல்லா ஃபிசிக்கலி எஃபிஷியன்ட், அத்லீட்ஸ் இருக்காங்க இல்லையா, ரொம்ப பவர்ஃபுல் அத்லீட்ஸ். உதாரணத்துக்கு ஸ்பிரிண்டர்ஸ். இந்த ஸ்பிரிண்டர்ஸில் மேல்ஸும் சரி ஃபீமேல்ஸும் சரி, இந்த லீன் பாடிக்கான எக்ஸாம்பிள்ஸ் இவங்க தான்.